வேணா, நான் பாவம் அழுதுருவேன்னு சொல்றேன் நம்ம தனுசு ராசி நேயர்களுக்கு. இந்த சனி வக்ர நிவர்த்தி காலகட்டம் எப்படியானதா அமைய போகுது? நீங்க சோழி பிரசன்ன ஜோசியம் மூலியமா என்ன சொல்ல விரும்புறீங்க?
தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பா பார்த்தீங்கன்னா Astroglitz மூலமாக, சோழி பிரசனத்தின் மூலமாக குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி சொல்லி வந்தாலும் கூட அந்த கிரகங்கள் சில நேரங்களில் வக்கரமாகின்றன, சில கிரகங்கள் அதிசாரமாக முன்னோக்கி நகர்கின்றன விரைவாக. அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சகாய சனியாக இருந்து அற்புதமான பலனை தந்தார். ஆனாலும் முழுமையான பலனை பெற முடியாத ஒரு காலகட்டத்துல அவர் பாத்தீங்கன்னா வக்ரமானார். வக்ரமாகி தனுசு ராசிக்கு அவரை பாத்தீங்கன்னா அர்த்தாசிரம சனியாக ஒரு தேக்கத்தை, ஒரு தயக்கத்தை அவர் கர்மாவுக்கு ஏற்ற பலனை கொடுத்து வந்தாலும் கூட இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகின்றார். இந்த வக்ர நிவர்த்தியான நிலையில பாத்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி இருந்து சகாய சனியாக மாறுகின்றார். இது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பூராடம், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் 1ஆம் பாதம். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு கிரகனுடைய வக்ர பலனும் வக்ர நிவர்த்தி மட்டுமே முழுமையான பலனை தந்து விடாது. மற்ற கிரகனுடைய இருப்பையும் வைத்து பார்க்க வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பயிற்சி கடக குருவானார். திரும்பவும் பாத்தீங்கன்னா அவர் கடகத்திலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி மிதுனத்துக்கு சென்று விடுகின்றார். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல தேவகுருவினுடைய முழுமையான பலனை பெறுவதற்கான ஒரு வாய்ப்புகள் சில நேரம் குறைந்து விட்டாலும் கூட கவலையேப்பட வேண்டாம். சனி பகவான் உங்களை காத்திருக்கின்றார். ராகுவும் சனியும் அனுகூலம். யோகக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானும் சனி பகவானும் அற்புதமான ஒரு அனுகூலம். சிலருக்கெல்லாம் திருமண தடையாகி இருக்கும். திருமணம் நீண்ட காலமாகியும் திருமணம் இல்லையே என்று ஒரு கவலைப்பட்டிருப்பார்கள். அதே நேரம் திருமணம் ஆனாலும் அந்த திருமணத்துல பிரச்சனையை சந்தித்தவருக்கெல்லாம் ஒரு பொற்காலம் நற்காலம் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தியானது. குறிப்பா யோகக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய ராகுவை பொறுத்த வரைக்கும் நல்ல யோகங்களை தரக்கூடியவர். எதையெல்லாம் நாம் கனவு பண்ணோமோ, எதெல்லாம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று நியாயமான முறையில் யோசித்தோமோ அத்தனையும் தருகின்ற ஒரு அற்புதமான காலம். ராசிநாதனை பொறுத்தவரைக்கும் குரு அஷ்டம ராசி இருப்பதனால முழுமையான பலனை அவரால் தர முடியாவிட்டாலும் கூட அவருடைய பார்வை உங்கள் தன சுகஸ்தானத்தில் விழுவதால் அமர்ந்திருப்பதனால, குரு பார்ப்பதனால சுப செலவுகள் ஏற்பட்டாலும் கூட லாபாதிபதியான களத்திரகாரகன் சுக்ரன் லாபஸ்தானத்துக்கு வருவதே ஒரு அற்புதம் தானே.
அது மட்டும் கிடையாது, எதிர்பார்த்த நல்ல மாற்றங்கள் தொழில குடும்பத்துல கிடைக்கும். அதே நேரம் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அந்யோன்ய பிரச்சனைகள் இருப்பதனால ஒருவர் அனுசரித்து செல்கிற ஒரு காலகட்டம். யாரையும் எளிதில் நம்பி விடாதீர்கள். குறிப்பா சொல்ல போனோம்னா யாரிடமும் அந்தரங்க விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். கலத்திரகாரகன் சுக்கிரன் சாதகமான வீடுகளில் பயணிப்பது ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்தியவர்கள் உங்க குடும்பத்தில் சுப நிகழ்ச்சியில் இருந்து வந்த தடைகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். ஆறுக்குரிய சுக்கிரன் நீசம் பெறுவதனால ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். அற்புதமான ஒரு மாற்றம் பெறக்கூடிய அருமையான ஒரு சந்தர்ப்பம் தனுசு ராசிக்கு. எப்போன்னு பாத்தீங்கன்னா அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டது.
தனுசு ராசி நேயர்களுக்கான தெய்வ வழிபாடுகள் என்னென்ன, அவங்களுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் செஞ்சா நல்லது?
தெய்வ பலம் துணை இருந்தால் நன்றாகத்தான் இருக்கும் என்பதை சோழி பிரசனம் சொல்வதனால திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு உங்க கையினால அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்து பாருங்கள். குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த காலகட்டத்துல திருத்தணியிலிருந்து திருப்பதிக்கு இடைப்பட்ட இடத்துல பாத்தீங்கன்னா அப்பளைய குண்டான ஒரு இடம். இங்க இருக்கின்ற பெருமா பாத்தீங்கன்னா அபயஹஸ்தத்தோடு இருக்கின்றார். அவரை நோக்கி நெருங்கி நகர்வுறையில் ஆனால் மூன்று பலத்தையும் அவர் தரக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். முயற்சித்து பாருங்கள்.